HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.
சிறுத்தை நடமாட்டத்தால் மயிலாடுதுறையில் 7 பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் தீயணைப்பு படையினர் மற்றும் வனத்துறையினரின் பாதுகாப்புடன் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதுவார்கள் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையின் கூறைநாடு பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் இருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்த நிலையில் அப்பகுதியில் உள்ள 7 பள்ளிகளுக்கு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் கூரைநாடு பகுதியில் உள்ள 5 பள்ளிகள் 10ஆம் வகுப்பு மாணவர்களின் பொதுத் தேர்வு மையங்களாக இருக்கும் சூழ்நிலையில் அப்பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தீயணைப்பு படையினர் மற்றும் வனத்துறையினர் பாதுகாப்பு அளிப்பார்கள் என கூறிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, வனத்துறையினர் சார்பில் கண்ட்ரோல் ரூம்கள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் இரவில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் கூறி எச்சரிக்கையும் விடுத்தார்.
திருச்செம்பள்ளியில வந்து ஃபாரஸ்ட் சென்டர்ல ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணியிருக்கோம். அதை டிஎஃப்ஓ தலைமையில் அந்த கண்ட்ரோல் ரூம் இயங்கும். அது லெப்போர்டு சொல்லக்கூடிய சிறுத்தை வந்து நைட்ல தான் அது வெளியில மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரவு நேரங்கள்ல வந்து குழந்தைகளையும் சிறுவர்களையெல்லாம் வந்து வெளியில விடாம பாதுகாப்பா வச்சுக்கணும் நம்ம வந்து சிறுத்தையை பிடிக்கிற வரைக்கும். அதே சமயத்துல வந்து நாளைக்கு ஸ்கூல்ல 10th எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்கூல்ல வந்து அடிஷனலா வந்து ஃபயர் சர்வீஸ் பிளஸ் போலீஸ் அடிஷனலா வந்து சர்வீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு தேர்வு வந்து எந்தவித தொய்வுகள் ஏதும் இல்லாமல் பாதுகாப்பாக வந்து நடத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம்.
தொடர்ந்து சிறுத்தைகளை பிடிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் ஆனைமலையிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் சிறுத்தையின் நடமாட்டத்தை 10 தனிக்குழுக்கள் அமைத்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்த மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் தோமர், நகரின் பல இடங்களில் கேமராக்கள் பொருத்தி சிறுத்தையை பிடிப்பதில் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார்.
தான் மேக்ஸிமம் மூவ்மெண்ட் இருக்கும். அதையும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. அதையும் டிஸ்டர்பன்ஸ் பார்த்தா கண்டிப்பா மூவ் ஆயிடுவாங்க. நம்ம என்ன பண்றோம்னா ஒரு 10 டீம் வச்சிருக்கோம். அது ப்ரொபேபிள் லொகேஷன். சிறுத்தை ஒரு மாதிரி இடத்துல தான் இருக்கும். ராக்கி ஏரியால இருக்கலாம், குவாரி ஏரியால இருக்கலாம், இல்லைன்னா டேமேஜ் பில்டிங்ல இருக்கலாம், தென்னை தோப்புல இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏரியா ஒரு மேப்பிங் பண்ணிட்டு அங்கே ஒரு 10 டீம் அனுப்புறோம். அந்த லொகேஷன் மேப்பிங் பண்றதுக்கு வெட்டர்னரி டாக்டரும் வச்சிருக்கோம். அப்புறம் ஏடிஆர் லெப்பர்ட் ஏரியால ஒர்க் பண்ற மாதிரி ஸ்டாஃபும் வச்சிருக்கோம்.
HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.